என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி என்னால் உன்னுடைய இல்லத்திற்குள் தங்கி இருக்க முடியவில்லை. அதற்கு காரணம் உன்னுடைய இல்லத்தில் வீசுகின்ற இந்த துர்நாற்றம்தான். அம்மா, என்னுடைய இல்லத்தில் துர்நாற்றம் வீசுகின்றதா? அப்படி நான் என்ன தவறு செய்துவிட்டேன்? என் இல்லத்தில் அப்படி என்ன விஷயம் இருக்கின்றது என்பதனை நீங்கள் எனக்கு சொல்லிவிட்டால் உடனே அதனை நான் அப்புறப்படுத்தி விடுவேன் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, உனக்கு இதனை இப்பொழுது சொல்லிவிட வேண்டியது என்னுடைய கடமை. ஏனென்றால் இது போன்று உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் என்னால் மட்டுமல்ல, வேறு எந்த ஒரு தெய்வங்களாலும் உன்னுடைய இல்லத்திற்குள் தங்கி இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. அதனால் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து உடனடியாக நீ மீண்டு வர வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருப்பதனால் உடனடியாக இதனை நீ சரி செய்து விட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வம் வர முடியவில்லை என்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்குமே அது பிரச்சனைகளை தானே உருவாக்கும். அதனால் என் பிள்ளை இதனை அறிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து அதனை நீ செய்ய வேண்டும். இனியாவது இந்த வாழ்க்கையில் இது போன்ற கஷ்டங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் உடனடியாக அந்த துர்நாற்றம் வீசுவதற்கு காரணமாக இருக்கின்ற அந்த பொருளை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதை உனக்கு இன்று சொல்வதற்காகத்தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில விஷயங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது அந்த பிரச்சனைகளின் உச்சத்தை தொட்ட பிறகுதான் தெரிய வரும். ஆனால் உனக்கு குடும்பத்திற்குள் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. சில கஷ்டங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இல்லத்திற்குள் வருகிறது என்றால் முதலில் நீ கவனிக்க வேண்டியது உன்னுடைய இல்லம் சுத்தமாக இருக்கின்றதா என்றுதான். ஏன் தெரியுமா? தெய்வ சக்தி இருக்கின்ற இல்லத்திற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் வராது. அவர்கள் எப்பொழுதுமே தெய்வத்தின் அருளை பெற்று தெளிவாக இருப்பார்கள். அதே நேரத்தில் பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் அங்கே அதிகமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய இல்லத்திற்குள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். தேவையில்லாத கலகங்களை மூட்டி விடுவதும், குடும்பத்திற்குள் எப்பொழுதும் நிம்மதி இல்லாமல் இருப்பதும், எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்காமல் போவதும், நாம் எதை செய்தாலுமே எவ்வளவுதான் தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து தெய்வத்தின் அன்பை பெற நினைத்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தடங்கள் வருவதும் குழப்பங்கள் வருவதும் பிரச்சனைகள் வருவதுமாகவும் தெய்வங்களுக்கு பூஜை செய்கின்ற நேரத்தில் ஏதேனும் ஒரு விஷயம் நடந்து நம்மை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவதும் என்று இருந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற ஏதோ ஒரு பிரச்சனை தான் காரணம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை உள்ளே வரவிடாமல் தடுக்கின்ற ஏதோ ஒரு தவறான செயல் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். உடனடியாக அதனை அப்புறப்படுத்தினால் தெய்வ சக்தி உள்ளே வந்துவிடும். இது நாள் வரையிலும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீ தெரிந்திருக்க வாய்ப்புகள் சற்று குறைவுதான். ஆனால் இப்பொழுது இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே தெய்வம் சரியாக கவனித்து கொண்டிருக்கின்றது. தெய்வங்களிடம் நீ வேண்டுதல் வைக்கும் பொழுதெல்லாம் எதனால் இவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது, இவர்களின் முயற்சிகளுக்கான வெற்றிகள் எல்லாம் என்றோ கிடைத்திருக்க வேண்டுமே, அப்படி இருந்தும் சிறு நூலிலையில் இவர்களினுடைய பிரச்சனைகள் சரியாகாமல் மீண்டும் மீண்டும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்று யோசிக்கின்ற நேரத்தில்தான் என் பிள்ளையே உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த துர்நாற்றத்தினால் இங்கே தெய்வ சக்தி உள்ளே வர முடியாமல் நின்று கொண்டு அங்கே உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். என் பிள்ளையே, தெய்வ சக்தி உள்ளே வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் காணாமல் போய்விடும். தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் என்று எல்லாமும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன்னை நல்ல விஷயங்கள் மட்டுமே பின்தொடர்ந்து வரும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற துடித்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நேரத்தில் இந்த ஒரு பொருளை உன் இல்லத்தில் இருந்து எடுத்து வெளியில் வீசிவிட வேண்டும். என் தங்கமே, அது என்ன தெரியுமா? இப்பொழுது உன் தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். நிச்சயமாக என் பிள்ளை சரியாக கவனித்து கொண்டு அதனை நீ வெளியே எடுத்து விட வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் ஓர் மூலையில் இருக்கின்றது. உன்னுடைய கண்களுக்கு தெரியாமலேயே அது இருக்கின்றது. அதுபோல இன்னும் சிலர் தன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையிலேயே பழைய காய்ந்த மலர்களை சேகரித்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியும் வீட்டில் வைக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை சேகரித்து வைப்பதாக இருந்தால் கொஞ்சம் சேர்ந்தவுடன் உடனடியாக அதனை நீர்நிலைகளில் போட்டுவிட வேண்டும். இது போன்று செய்தால் மட்டும்தான் அது உன்னுடைய குடும்பத்திற்கு நல்லது.
இல்லாத பட்சில் தெய்வங்களுக்கு உகந்த மங்களகரமான பொருளான மலரை அங்கே வாடவிட்டு இருக்கச் செய்வது மேலும் மேலும் உன்னுடைய குடும்பத்திற்குள் பிரச்சனைகளைத்தான் உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ மனது வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனது இதையெல்லாம் எப்படி தாங்கி வெளியில் வர முடியுமோ என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று உன் அம்மா நான் அதற்கான உனக்கான நல்லதொரு நிலையை உருவாக்கி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உடனடியாக உன்னுடைய பூஜை அறைக்கு சென்று அங்கே எல்லா இடத்திற்கும் நீ சுத்தம் செய்து பார். நிச்சயமாக மூலை முடுக்குகளில் சிக்கி இருக்கின்ற அந்த மலரானது உன் கண்களில் பட்டுவிடும். என் பிள்ளையே, அந்த மலரை கொண்டு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் உன்னால் சரி செய்ய முடியும். நல்லதும் முடியும், தீயதும் முடியும். என் பிள்ளையே, நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் அது இருக்க வேண்டாம். அதே நேரத்தில் உனக்கு தெரியாமல் அவை இருக்கிறது என்றால் அதற்காக என் குழந்தை வருந்தாதே. தெரிந்துவிட்ட பிறகு அதனை நீ வைத்திருக்க கூடாது. என் தங்கமே, அதுபோல இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில், எத்தனையோ துரோகங்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சில காலமாக உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை கண்டு கொண்டிருக்கின்றாய். இருந்தாலும் என் பிள்ளை, உன் இல்லத்தில் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களினால் சில தேவைகள் உனக்கு தடைப்பட்டு போகும். இதையெல்லாம் அங்கே இருந்து உடனடியாக அப்புறப்படுத்திவிட்டு உன்னுடைய இல்லத்தினுடைய பூஜை அறையை அதிக சுத்தமாக வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக என்னுடைய பிள்ளைக்கு வாழ்க்கையில் இனிமேல் வெற்றி ஒன்றுமே நிரந்தரமாகும். இனி ஒரு நாளும் நீ வேதனைப்பட மாட்டாய். இனி எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ள மாட்டாய். எதுவாக இருந்தாலும் தெய்வம் நம்மை பார்த்து கொள்ளும் என்கின்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, காய்ந்த மலர்கள் இருப்பது என்ன அத்தனை பெரிய குத்தமா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, வாடிய மலர்கள் என்பது எப்பொழுதுமே தன்னுடைய தலையினில் வைத்து கொண்டிருக்கின்ற மலர்கள் எப்பொழுது அங்கே காய்ந்து போகிறதோ அப்பொழுது அல்ல. இது உன்னுடைய பூஜை அறையில் நீ தெய்வத்திற்கு பூஜை செய்யும் பொழுது சிந்துகின்ற மலர்களை பற்றித்தான் அம்மா பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் எது எது எந்தெந்த விஷயங்களுக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டு அதை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரி செய்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சூழ்ச்சிகளும் உன்னை விட்டு முறியடிக்கப்படும். உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களினுடைய மனது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை அனுபவிக்க என் பிள்ளை நீ தயாராக இரு. இதற்கு மேலும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் என்று எதுவும் இல்லை. இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்று வேறெதுவும் இல்லை. இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டு உன்னுடைய இல்லத்தையும் உன்னுடைய பூஜை அறையையும் நீ சுத்தமாக வைத்திருந்தால் போதும். ஒருவேளை என் பிள்ளை, அம்மா நான் எந்த காய்ந்த மலர்களையும் என்னுடைய பூஜை அறையில் காண்கவில்லை என்று சொல்வாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உனக்கான சில நல்ல விஷயங்களை அந்த நொடி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் கிடைப்பது அத்தனை சாதாரணமான காரியம் கிடையாது. எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது அதை சரியாக நீ கவனித்துக்கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.